1. மகரம், குடும்பம், பணப்பிரச்சனைகள், எதிரிகள். மகரம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், மனமுடிச்சுகள் ஏற்படலாம். சகோதரர்கள், பெற்றோர், வாழ்த்துணையுடன் பேசும் போது மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. சொத்து விவகாரங்கள் தொடர்பாக சிக்கல்கள் இருக்கலாம். அதனால் தயவு செய்து எந்த முடிவுகளையும் தாமதமாக எடுக்கவும். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பதால் வேலைப்பளு அதிகரிக்கும். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். சொந்த குழப்பங்களை ஒருவரிடம் பகிர்ந்தால் நல்லது. எதிரிகளின் செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடும். அதனால் வேலை இடங்களில், வணிகத்தில் கவனமாக இருக்கவும். யாருக்கும் நம்பிக்கையில்லாமல் உதவிகளை வழங்குவது தவிர்க்கவும். புதன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் தொடர்பான முடிவுகளில் நிதானமாக இருக்கவும். எந்த பணத்தை யாருக்கும் கடனாக வழங்காமல் இருக்கவும். ஜாமீன் கையெழுத்து போடுவது பெரிய பிரச்சனையை உருவாக்கலாம். சந்திராஷ்டமம் 14, 15 நாட்களில் செய்தியெல்லாம் குளிர்ந்த மனதுடன் அணுகவும். 2. கும்பம், உடல் நலம், புதிய தொடர்புகள், முக்கிய முடிவுகள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். மூச்சுக் கோளாறு, இரத்த அழுத்தம், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி போதிய ஓய்வு எடுக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். எனவே தியானம், யோகா போன்ற செயல்பாடுகளை செய்யலாம். புதன் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் புதிய உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். அந்நிய பெண்களுடன் தொடர்பில் இருப்பதில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. புதிய ஒப்பந்தங்கள், வணிக கூட்டாண்மைகள் மேற்கொள்ளும் முன் விசாரணை செய்யவும். சந்திராஷ்டமம் 16, 17 நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு பணத் தொடர்பான முதலீடுகளும் சில நாட்கள் தள்ளி போடுவது சிறந்தது. மகரம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்கள் மனம் திறந்து பேசாமல் சிந்தித்து பேசுவது நல்லது. உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நிதி மற்றும் தொழில் தொடர்பான முடிவுகளை சில நாட்கள் தள்ளி வைக்கலாம். குடும்ப உறவுகளை சமாளிக்க பொறுமையாக இருங்கள்.